அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த கோமதி சங்கர் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரால் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டில் விளக்கங்கள் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். கோமதி சங்கர் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அப்பா மேலே அதிகமான பாசமும் அவர் லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் வச்சுருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், உங்கள் வீட்டுக்கு முன்னாடி இபி போஸ்ட்டோ டெலிஃபோன் போஸ்ட்டோ கண்டிப்பாக இருக்குங்க. அதோட வைப்ரேஷன் உங்கள் வீட்டுக்கு ஆகாது. இது சம்மந்தமான விஷயங்களுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. மூணாவது பாயிண்ட்டு, ஃபைனான்சியல் தட்டுப்பாடு எப்போதுமே உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குங்க. நாலாவது பாயிண்ட்டு, நைட்டில் சரியாக தூக்கம் வராதுங்க, ஆனால் பகலில் நல்லா தூங்குவீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, யார்ட்டா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து சாமியாடி குடும்பமாக இருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, மைண்டு டெப்ரெஷன் எப்போதுமே உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. எவ்வளோ தான் நல்லா படித்தாலும் ஒரு அரியர் போட படிக்க முடியாத சூழ்நிலையில் வந்துடும். பத்தாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்களில் வம்பு வழக்கு வில்லங்கு பிரச்சனைகள் இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் 2 தாரம் உடையவங்க இருப்பாங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் ஒரு இளம் வயதிலே அப்பா இழந்திருப்பீங்க, இல்லைன்னா அவருக்கு ஏதாவது ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கும். பதினாலாவது பாயிண்ட்டு, தன்னைத்தானே உயர்வாக நினைக்கக்கூடிய குணம் உண்டு. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. பதினேழாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் டிசிப்ளின் எதிர்பார்ப்பீங்க. பதினெட்டாவது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. இருபதாவது பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணீங்க அதுலேருந்து மாறவே மாட்டீங்க. 21வது பாயிண்ட்டு, ஒன்று உங்களுக்கு தாய்மாமனால் எந்த பிரயோஜனமும் இருக்காது, இல்லைன்னா தாய்மாமா உறவு பகையாகும். 22வது பாயிண்ட்டு, தாய்மாமாவுக்கு வந்து மன வாழ்க்கையில் பாதிப்புகள், திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் உண்டு. 23வது பாயிண்ட்டு, உங்களுக்கு உட்கார இடத்துல பயில் சாலை அல்லது கொப்பளத்தில் அவதிப்படுவீங்க. 24வது பாயிண்ட்டு, முட்டை பிரியராக இருப்பீங்க, முட்டை ஐட்டம்ஸ்லாம் விரும்பி சாப்பிடுவீங்க. 25வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்வீங்க, சேர்ந்து வாழ்ந்தால் நிம்மதி இருக்காது. 26வது பாயிண்ட், டைஜஷன் ப்ராப்ளம் உண்டு. 27வது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. 28வது பாயிண்ட், சிங்கிள் வருமானம் உங்களுக்கு செட் ஆகாதுங்க, ஸோ டபுள் வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. 29வது பாயிண்ட், மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் அதை சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. 30வது வேலை பாயிண்ட்டு, கூட வேலை பார்க்குறவங்க பகையவங்க உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க. 31வது பாயிண்ட்டு, காது மூக்கு தொண்டை பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. 32வது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. 33வது பாயிண்ட்டு, கண் திருஷ்டி உங்கள் மேலே அதிகமாக இருக்குங்க.
34வது பாயிண்ட் தூக்க பிரியராக இருப்பீங்க. 35வது பாயிண்ட் அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. 36வது பாயிண்ட் ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். 37வது பாயிண்ட் ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அது ஆண் வாரிசு ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ இருந்துகிட்டு இருக்கும். 38வது பாயிண்ட் பெற்ற பிள்ளைகளால் தலைகுனிவுகளை சந்திப்பீங்க. 39வது பாயிண்ட் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 40வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தில் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது தெய்வங்க, அதை அவசியம் வழிபடணும். கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் A to Z அப்படிங்கிற புத்தகம் போட்டிருக்கிறேன். டெலிகிராம் ஆப்புக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை அனுப்பிச்சி வைப்பேன். அதன்படி நீங்கள் வழிபடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். 41வது பாயிண்ட் ஒரு காதல் ஃபெயிலியர் ஆகும். 42வது பாயிண்ட் கூட வேலை பார்க்குறவங்க பகையவங்க உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். 43வது பாயிண்ட்டு நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, தொழில் செஞ்சாலும் சரி, டென்ஷன் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. 44வது பாயிண்ட் திருமணம் தாமதமாகும். 45வது பாயிண்ட் மனைவியால் மன கஷ்டம் உண்டு. 46வது பாயிண்ட் மனைவிக்கு வந்து எப்போதும் ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். 47வது பாயிண்ட் அம்மாவுக்கு வந்து ஈகோ குணம் உண்டு. 48வது பாயிண்ட் அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 49வது பாயிண்ட் அம்மாவுக்கு வந்து சுயநல எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் கோமதி சங்கர் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை சின்ன அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.